சமத்துவம் நேயர்களுக்கு வணக்கம். வாங்க அதிபர் மொனநாயை பற்றி பார்க்கலாம். யாருன்னு தானே கேட்குறீங்க? இந்த சீமான் பையன். ஏன் அவனை மட்டும் அவன் இவன் திட்டுறோம்னா அவனுக்கு மட்டும் என்றைக்குமே மரியாதை கொடுக்க மாட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் ஒரு அரசியல் அசிங்கம். ஏன் அரசியல் அசிங்கம்னு கேட்குறீங்கன்னா அவன் ஒரு இன துரோகி, சிங்கள கைக்கூலினே சொல்லிக்கலாம். ஏன்னம்னா சிங்கள அரசாங்கம் ஒரு சில கைக்கூலி பத்திரிகையில் வச்சிருந்தது. அந்த பத்திரிகைகள் என்ன பண்ணுச்சுன்னா, தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து ஆமைகளை இறக்குமதி செய்து சாப்பிட்றாரு அப்படின்னு எழுதி அதில் தள்ளினாங்க. ஸோ அதை வந்து அப்படியே மெய்ப்பிக்கும் விதமாக இந்த நாயை இரண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் உருவாக்கி விட்டுருக்குறாங்க. அதனால் இந்த நாய் வந்து அண்ணனுக்கு ஆமக்கறி செஞ்சு போட்டார், அது செஞ்சு போட்டார், இது செஞ்சு போட்டார்னு வாய்க்கு வந்த வண்ட வண்டையான புழுகிலாம் புழுகிட்டு திரிகிறான். இன்னைக்கு இந்த நாயை காரி துப்பி இருக்குது காளியம்மாக்கா. எப்படின்னு கேட்குறீங்களா? ஜூனியர் விகடனுக்கு அந்த அக்கா இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க சொல்கிறது என்னன்னா, சீமானுக்கு கல அரசியலே தெரியல, அவன் ஒரு வெட்டி பையன், வெண்ணெய் வெட்டி பையன், வேஸ்ட் பையன் இருக்காங்க. உடனே இதனால தற்கொலை தம்பிகள்லாம் ஆர்கசம் அடைஞ்சு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே அண்ணனையா திட்டுற, நீ ஒரு துரோகி, இன துரோகி, நீ சீமானுக்கு துரோகம் பண்ணிட்ட, உனக்கு எப்படி வந்து அடையாளம் கிடைச்சது, சீமான் அண்ணனால தான் அடையாளம் கிடைச்சது, நீ நாசமாக போயிடுவ அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. உண்மையிலேயே துரோகம் பண்ணுறவங்களாம் நாசமாக போகணும்னா சீமானு ஒரு பத்தாயிரம் தடவை நாசமாக போயிருக்கணும். ஏன்னு கேட்குறீங்கன்னா அவனுக்கு அடையாளம் கொடுத்ததே திராவிட இயக்கம் தான். திராவிட இயக்க மேடையில் உட்காந்துட்டு தான் பேசுனா, பெரியார் மாதிரி தலைவர் இல்லைன்னு பேசுனா, அப்படியெல்லாம் பேசிட்டு கடைசியில் திராவிட இயக்கத்துக்கு எதிராக போயிட்டான். அது மட்டும் இல்லாமல் இந்த நாய்க்கு ஒரு லைம்லைட் எப்படி கிடைச்சதுன்னா, ஈழப்படுகொலை பிரச்சனையை பற்றி நடிகர் சங்கம் ஒரு இது நடத்துகிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து பேசுகிறான். அப்போ இவன் பேசுறத சன் நியூஸ் லைவ் பண்ணுது, சன் டிவி லைவ் பண்ணது தான் இவனுக்கு அன்னைக்கு கொடுத்த ஒரு லைம் லைட். அதுக்கப்புறம் தான் இவன் சிறைக்கு போகிறான், பல வழக்குகள் வாங்குறான், வர்றான். அன்னைக்கு சன் டிவி ஆனது தான் இவன் வாழ்க்கைக்கு பிச்சை போட்டிருக்குது. இல்லாட்டி இந்த நாய் அன்னைக்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்னாடி ஈழ விஷயத்துக்காக சீமான் என்ன செஞ்சிருக்கிறான், ஒரு துருப்பு அள்ளி போட்டிங்கன்னா கூட சொல்லி எடுத்துக்கலாம் சீமான் செஞ்சான் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி சீமான் பிக்சர்லேயே கிடையாது, சீமான் ஒருத்தனே கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு நான் தான் ஈழ போராட்டத்துக்கே அத்தாரிட்டி அப்படின்னு முன்னாடி வந்து நிற்கிறான். ஆனால் இது இவன் கெடுத்துடுற வேலையை தான் செஞ்சிருக்கிறான்னு சொல்லி நம்ம சொல்ல கிடையாது. ஈழத்தமிழர்களின் ஒரு முக்கிய வழக்கறிஞர், அவர் பெயர் லதன். அவர் வந்து யூரோப்பில் வந்து பெரு புலிகளோட தடையை நீக்கிறதுக்காக பெரும் பங்காற்றினவர். அவர் சொல்றாரு, இந்த நாம் தமிழர் வந்ததுக்கு அப்புறம் தான் இன துரோக வேலையை செய்யறானுங்க, இங்கே வந்து உட்கார்ந்துக்கிட்டு புலிகளுக்கு எதிரான விஷயத்தை ஆதரவு போர்வை போத்திக்கிட்டே செய்யறானுங்கன்னு அவர் குற்றம் சாட்டுறாரு. வெறுமனே இங்கே உட்காந்துட்டு நம்ம சொன்னா நீ திராவிட கைக்கூலி, நீ வடுக வந்தேரி, நீ தெலுங்க அப்படின்னு நம்மளுக்கு வந்து டெஸ்ட் எடுத்து தெரிவானுங்க. ஆனால் ஈழத்தமிழரான லதன்கிறவர் சொல்லியிருக்கிறாரு, மூஞ்சி கொண்டு போய் எங்கே வச்சுக்குவானுங்க இந்த தற்குறி தம்பிங்க. தயவு செஞ்சு தற்குறி தம்பி வந்து அவனை பார்த்து கேள்வி கேளுங்க. ஏங்க என்ன கேள்வின்னு கேட்டிங்கன்னா, காளியம்மக்கா ஒரு விஷயம் சொல்லுச்சு, அதில் மட்டும் எனக்கு உடன்பாடு இல்லை, சீமானு கல அரசியல் தெரியலங்குது. அது உண்மையிலேயே அந்த அக்காவுக்கு தான் தெரியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா சீமானுக்கு நல்லாவே தெரியுது, நம்ம ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க மாட்டோம்னு அவனுக்கு தெரியுது. அதனால தான் அவன் தேர்தலுக்கு தேர்தல் யார் கிடைக்கிறாங்களோ அவங்ககிட்ட டீல் பேசி பணம் வாங்கிட்டே இருக்கிறான். ரெண்டாயிரத்தி பதினாறில் இவன் கட்சி தொடங்கினப்போ ஒரு சதவீத ஓட்டு வாங்கினான். அன்னைக்கு இவன் கூட இருந்த இரநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளரும் பல மாவட்ட செயலாளர், பல இளைஞர், பல தலைவர்கள் இவன் கூட இல்லை, எல்லாம் ஓடிட்டாங்க. ஏன் ஓடிட்டாங்கன்னா இவனோட அயோக்கியத்தனம் தெரிஞ்சு ஓடிட்டாங்க. அவங்க அன்னைக்கு இவன் பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருக்குதுன்னு பாருங்க தம்பிகளா. இன்னைக்கு ஒரு பத்து பவுன்சர்ஸை வச்சுக்கிறான், ஃபார்ச்சூனர் காரில் பதுமானமாக வந்துட்டு போகிறான். இவன் என்ன பதவியில் இருந்தான்? சரி, பதவி இல்லாட்டி விடுங்க, அண்ணன் படம் எடுத்து கழட்டி கிழிச்சிட்டாருங்கிறீங்க. என்னென்ன படத்தை இவன் எடுத்திருக்கிறான்? நல்ல ஹிட் படத்தை காட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஹிட் படம் கிடையாது. இவன் இந்த படத்தை எடுத்தான்னு சொன்னோம்னா சீமானா இந்த படத்தை எடுத்தாரு அப்படின்னு நம்ம கேட்போம். அப்போல்லாம் சீமான்னு ஒரு டைரக்டர் இருந்தானா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு டவுட் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மொக்க படத்தை தான் இவன் எடுத்து வச்சிருக்கிறான். நாளை இவன் டேரக்டரும் சக்ஸஸ் ஆன டேரக்டர் கிடையாது. அதாவது வெற்றிமாறன் அவர்கள் மாதிரியோ மாரி செல்வராஜ் அவர்கள் மாதிரியோ சக்ஸஸ் ஆன டேரக்டர் கிடையாது. இவன் சினிமா துறையிலே ஃபெயில் ஆற ஃபெயிலியர் ஆனவன் தான். அதனால தான் அங்கே புலிகள் அங்கே படம் எடுக்கிற கூப்பிட்டாங்க. எங்களுக்கு முன்னணி டேரக்டர் இல்லாட்டி பரவாயில்ல, ஃபெயிலியரான டேரக்டரையும் கொடுங்க. ஃபெயிலியர் தானதோ இங்கேயே இருக்கவே இருக்கிறாங்க ஒருத்தன் எண்பது கிலோவில் செஞ்சு வச்ச மாதிரி ஒரு சோத்து மூட்டை அப்படின்னு சொல்லி இவனை அனுப்பிச்சு விட்டாங்க. அப்படி தான் போனான். அங்கே போய் இவனுக்கு படம் எடுக்க தெரியலன்னு இனி எதையும் செய்ய வேண்டாம், உட்காந்து தின்னுன்னு சொல்லி திங்க விட்டு வேடிக்கை பார்த்தாங்க. அங்கே போய் தின்னுட்டு படுத்து தூங்கிட்டு கிடந்தான், வேற எதையுமே செய்யல. ஆனால் இங்கே வந்துட்டு நான் தான் எல்லாம் பண்ணேன், நான் தான் அதை பண்ணேன், நான் தான் கழட்டி நெட்டுனேன், நான் தான் பிரபாகரன் அவர்களுக்கே துப்பாக்கி வாங்கி கொடுத்தேங்கிற அளவுக்கு கதை விட்டுட்டான். அதையும் தற்குறி தம்பிகளை நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த தம்பிகள் நினச்சாதான் பாவமாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அது ஒரு காலேஜ் கோர்ஸ் சேர்ற மாதிரி, ஒரு பிசிஏவோ ஒரு பிபிஏவோ அல்லது பிஇஓ சேர்ந்தாங்கன்னா, பிஇ சேர்ந்தாங்கன்னா நாலு வருஷம் படிப்பாங்க, பிசிஏவோ பிபிஏவோ பிகாமோ சேர்ந்தா மூணு வருஷம் படிப்பாங்க. அந்த மாதிரி மூணு வருஷம் முடிச்சதுக்கப்புறம் அவங்க வெளியில் போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் காளியம்மக்கா வெளியில் போயிடுச்சு. காளியம்மக்காவை திட்டுறதெல்லாம் யாருன்னா இப்போ ஃபர்ஸ்ட் இயரில் இருக்கிற தம்பிங்க. அவங்க சீமானோட அயோக்கியத்தனம் கொஞ்சம் கூட தெரியாதவங்க. இன்னி கொஞ்ச நாளில் தெரிஞ்சுக்குவாங்க. தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய நாயை உங்களுடைய எத்தனை நாள் இருந்தோம் தூ அப்படின்னு துப்பிட்டு ஓடிடுவாங்க. ஸோ அதுதான் சீமாங்கட்சியோட லட்சணம். அது மட்டும் இல்லாமல் மே பதினெட்டுங்கிறது எவ்வளோ ஒரு துக்க நாள். இன அழிப்பு, இந்த நூற்றாண்டுலேயே மிகப்பெரிய கொடூரமான இன அழிப்பை சிங்கள கைக்கூலியானது, சிங்கள உல இனவாதமானது செஞ்சிருக்குது. அந்த நாள் வந்து ஒரு துக்கத்துக்குரிய. அதில் இவனுங்க அந்த கூட்டம் நடத்துகிறாங்கிற பேரில் உட்காந்துட்டு பாட்டு போட்டு ஆடிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ அயோக்கியத்தனமான ஒரு விஷயம். அதில் காளிமுத்துக்கு ஒரு ஃபோட்டோ வச்சிருக்கிறாங்க. யார் இந்த காளிமுத்துன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா அவர்களோட ஆட்சியில் சபாநாயகராக இருந்தவர். ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு சட்டம் போடுறாங்க, இந்த பிரபாகரனை கைது செய்து தமிழ்நாட்டில் கொண்டு வந்து சிறையில் அடைக்கணும், தூக்கில் போடணும். அதையே சட்டமாக ஏற்றியவர் தான் இந்த காளிமுத்து. அவருக்கு அதில் ஒரு ஃபோட்டோ வச்சிருக்காங்க. சீமா எவ்வளோ பெரிய இன துரோகி அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அது மட்டும் அல்லாது பால் நியூமன் ஒரு நபர். அந்த நபர் என்ன பண்ணுறான்னா, புலிகள் வந்து கட்டாய கருக்கலைப்பு செஞ்சாங்க, அதாவது சின்ன குழந்தைகளை வந்து பெற்றோர்கிட்ட இருந்து புடுங்கிட்டு போய் படையில சேர்த்துனாங்க, அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சிங்களம் என்ன சொல்லுச்சோ அதை அப்படியே இவனும் போய் ஐநால வச்சான். அது எப்படின்னா நாம் தமிழர் சார்பில் வைக்கிறான். அந்த பால் நியூமனுக்கு வெளியுறவுத்துறை செயலாளர் பதவியெல்லாம் இந்த சீமான் கொடுத்துருக்கான். ஸோ இது கேட்டோம்னா பால் நியூமனுக்கு அந்த லைசன்ஸ் இருந்துச்சு அது இதுன்னு கதையை உருட்டுவானுங்க. ஸோ அப்போ லைசன்ஸ் ராஜபக்ச கிட்ட இருந்தால் கொடுத்துருவானுங்களா அப்படின்னு நம்ம இவனை பார்த்து கேட்கணும். ஸோ தம்பிகளா, நீங்கள் ஒரு உட்டோப்பியன் வேர்ல்டில் இருக்கிறீங்க. சீமானனை ஜெயிச்சிருவாரு, ஜெயிச்சு நம்மளுக்கெல்லாம் வந்து ஆடு வளர்த்துறது அரசு வேலையாக்கிடுவாரு அப்படின்னு கனவு உலகத்தில் நினச்சிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் கனவு உலகத்திலேயே தான் இருப்பீங்க. சீமானுக்கு நல்லா தெரியும், உங்களை விட நல்லா தெரியும், நான் பேசிகிட்டு இருக்கேன் என்னையோட நல்லா தெரியும், நம்ம ஜெயிக்க மாட்டோம். அதனால யார் யார் நம்மளுக்கு எந்தெந்த சீசனில் பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு காக்கா பிடிச்சி பணத்தை வாங்கிக்குவோன்னு சொல்லிட்டு அவங்க டம்மி வேட்பாளர் போடுறது, டீல் பேசுறதுங்க மாதா வச்சுட்டு இருக்கிறான். சீமா வேலையை எதுனா கட்சி நடத்தி ஜெயிக்கணுங்கிறதெல்லாம் அவனுக்கு கிடையாது. அவனுக்கு ஒரே ஒரு வேலை என்னன்னா யாராவதுகிட்ட பேசி காசு வாங்கி நம்ம கல்லாவை நடச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவன் நோக்கம், வேற எதுவுமே கிடையாது. இவனை நம்பி உங்கள் நேரத்தையும் பணத்தையும் வேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்கள் இளமை வேஸ்ட் ஆகி போயிடும். திரும்பி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. நீங்கள் எனத்த பணமும் நேரமும் தான் வேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இப்போது அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒரு கொடியை அறிமுகப்படுத்தினார், புலி கொடியை. இதை பார்த்துட்டு இந்த நாம் தமிழர் தற்குறி தம்பிகள்லாம் நாங்கள் தான் புலி, அது கழுத புலி அப்படிங்கிறாரு. அண்ணன் வேல்முருகன் என்னமோ ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் சீமான் மாதிரி அகில ஆதரவுக்கு வந்தவர் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் ஏதோ ஃப்ளாப்பு படங்கள் எடுத்துக்கிட்டு ஜாலியாக சுற்றிட்டு ஒம்போதுக்கு அப்புறம் ஃப்ளா உளவுத்துறை கைக்கூலியாக மாதிரி படம் எடுக்க வச்சு ஈழ ஆதரவுக்கு வந்தவர் கிடையாது. அவர் அதுக்கு முன்னாடியே பல ஈழ ஆதரவு வேலையில் பதினாறு வயசுலேருந்தே செஞ்சிருக்கிறாரு. அவருடைய முந்திரி காட்டில் வந்து காயம்பட்ட பல புலிகளை கொண்டு வந்து சிகிச்சை செய்து சாப்பாடு கொடுத்து ரொம்ப நாள் தங்க வச்சு பல வேலைகளை வெளியில் சொல்லிக்க முடியாத வேலையில செஞ்சு உதவி பண்ணியிருக்காரு அவர் சிறு வயதுலேருந்து. ஸோ இந்த நாய்கள்லாம் வந்து அவரை பார்த்து சொல்றதுக்கு சுத்தமாக தகுதி கிடையாது. அந்த மேடையிலேயே வந்துட்டு சிங்கம் பட டைலாக்கெல்லாம் விட்றான், நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு, சொல்லும் போதே போதையில் இருக்கான்னு தெரியுது, அறபோத நாய் சீமானு. ஸோ இந்த மாதிரி இந்த சீமானோட வண்டவாளம் தண்டவாளம்லாம் ஏறியாச்சு. இவன் முழுக்க முழுக்க ஒரு ஒன்றா நம்பர் ஆர்எஸ்எஸ் கைக்கூலி அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதைத்தான் காளியம்மாக்காவும் சொல்லி இவன் மூஞ்சில புளிச்சுன்னு துப்பிருச்சு. மேற்கொண்டு இனி பல பேரும் துப்புவாங்க. எலெக்ஷனுக்கு அப்போ சீமான் கட்சி கரையும் என்பது நூறு சதவீதம் நிரூபிக்கப்பட்ட உண்மை.